வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இன்றும் மீண்டும் ஒரு பெரிய அதிரடிக்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 118 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 951 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1189 ரூபாயாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,928ஆம், 8 கிராம் 79,424 பார்க்கப்படுற விலையில் 10 கிராமோட விலை 99,280 இருக்குது. ஒரு கிராமுக்கு 88 ரூபாயும் சவரனுக்கு 704 ரூபாய் கடைசியாக விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த இரண்டே நாட்கள் 1400 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,100ஆகும், 8 கிராம் 72,800 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 91,000 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 640 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை கடந்த இரண்டே நாட்களில் இது சவரனுக்கு 1300 ரூபாய் பக்கமாக விலை உயர்ந்து காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.